அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி திதியும் வருகிறது. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது பெருமாளை வழிபாடு செய்வதற்கு. இப்படி அதிசக்தி வாய்ந்த நாளைய நாளில் நாம குளிக்கக்கூடிய நீர்ல இந்த ஒரு பொருளை சேர்த்து குளியுங்கள், பணம் உங்களை தேடி தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும் அப்படிங்கிறத பத்தியும், பெருமாளை இந்த வாரம் இரண்டாவது சனிக்கிழமை நம்மளுக்கு எவ்வாறு வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு இரண்டாவது சனிக்கிழமை. பொதுவாகவே ஏகாதசி அன்று பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிக மிக விசேஷமானது. நம்மளுக்கு இந்த ஏகாதசி சனிக்கிழமையோடு வருவது கூடுதல் விசேஷம். இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல நாம குளிக்கக்கூடிய நீரையே நாம புனித நீராக குளித்தோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், மனக்குழப்பங்கள் நீங்கி நம்மளுடைய உடலும் மனதும் ஒருநிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கை மேலோங்குவதற்கு ஒரு சிறப்பான வழிவகுக்கும். அதே மாதிரி ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் இன்றளவும் ஏராளமானோர் இருக்கிறாங்க. அதிலேயும் மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி அன்று விரதம் இருக்காவிட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்று விரதம் இருப்பாங்க. பொதுவாக சனிக்கிழமையும் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வோம். புரட்டாசி மாதத்துல இந்த இரண்டும் ஒரே நாள்ல நம்மளுக்கு வரக்கூடியது ரொம்ப அரிதான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை யாருமே தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். போன வாரம் நான் சொன்ன மாவிளக்கு தீபம் போட்டு பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு. இந்த வாரம் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நிறைய பேரு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. தளிகையிடுவது முதல் வாரமும் நான்காவது வாரமும் தளிகையிட்டு வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்ல பெண்கள் வந்து மாதவிடாய் காலமா இருக்கிறீங்க, நாங்க முன்னாடியே வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் செய்யலாம். ஆனால் இந்த வாரம் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் தளிகையிட்டு வழிபாடு செய்ய உகந்த வாரம் கிடையாது. ஏன்னா நம்ம விரதம் இருப்போம், நாம வந்து தளிகையிட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதனாலதான் நான் சொன்னேன் இந்த வாரம் வந்து நம்ம பெருமாளை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல காலையிலேயே நீங்க வந்துட்டு குளிக்கக்கூடிய நீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிங்க. ஒவ்வொருத்தரும் உங்க வீட்டுல வந்துட்டு நாலு பேர் இருக்கிறீங்க, அஞ்சு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா கூட ஒவ்வொருத்தர் குளிக்கும் போது ஒரு துண்டு சின்ன பச்சை கற்பூரம் சேர்த்து குளிங்க.
ஏன்னா பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம். முதல்ல துளசி, இரண்டாவதாக இடம் பிடிப்பது இந்த பச்சை கற்பூரம் தாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை ஒரே ஒரு துண்டு எடுத்து அதை நசுக்கி அப்படியே தூள் பவுடர் பண்ணிட்டு அதை வந்து நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல கலந்துட்டு அதற்கப்புறம் நீங்க தலையோட குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு வந்து உங்க பூஜை அறையில பெருமாளினுடைய படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து தீர்த்தம் நாளைய தினம் ரெடி பண்ண வேண்டும். குறிப்பாக நீங்க பெருமாள் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலே இந்த துளசி தீர்த்தம் இல்லாமல் பெருமாள் வழிபாடு வந்து முழுமையடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் ஒரு நீங்க பஞ்ச பாத்திரத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல ஒரு பித்தளை செம்புல எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ஒரு நல்ல அந்த சொம்பு முழுவதும் சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, துளசி இலைகளை நிறைய போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காயை வந்து பிரிச்சு நம்ம அந்த இதை வந்து போட்டுக்கணும். இதெல்லாம் கலந்து இந்த தீர்த்தத்தை வந்து பெருமாள் படத்திற்கு முன்னாடி நாம ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு துளசி இலைகளை வந்து நாளைய தினம் நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நாளைய தினம் செடியில இருந்து பறிக்க கூடாது. அதனால இன்னைக்கே நீங்க முடிந்த வரைக்கும் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த துளசி இலைகளை கொண்டு பெருமாளை நாம அர்ச்சனை செய்ய வேண்டும். ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த பெருமாள் அர்ச்சனை செய்வது. அதுவும் துளசி இலைகளை கொண்டு ஏகாதேசி அன்று புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியங்கள் அதிகரிக்கும், செல்வ நிலைகள் உயரும், பொருளாதார நிலை உயரும், வருமானம் அதிகரிக்கும், செல்வம் கட்டுக்கட்டாக நம்ம வீடுகளில் நிரந்தரமாக சேருவதற்கு இந்த நாளில் நாம பெருமாளை துளசி அர்ச்சனை செய்வது மிக மிக முக்கியமானது. துளசி இலைகளை கொண்டு உங்களுக்கு விஷ்ணுவினுடைய வந்து சகஸ்கர நாமம் தெரியும் அப்படின்னா அதை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்யலாம். எதுவுமே தெரியாதா, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லி நூத்தி எட்டு முறை சொல்லி இந்த துளசி இலைகளாலே அர்ச்சனை செய்துவிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க விரதம் இருந்தாலும் சரி, இந்த துளசி தீர்த்தத்தை வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நம்மளுக்கு கூடுதல் சிறப்பாக வருவதே இந்த ஏகாதசி திதி தாங்க. பொதுவாக ஏகாதசி திதியும் பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை நம்மளுக்கு பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு கண்டிப்பா நீங்க போகணும். நீங்க மற்ற நாட்கள்ல போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி, ஏகாதேசி அன்று பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொல்வாங்க. அந்த அளவுக்கு மிகவுமே விரதங்களில் ரொம்ப உயர்வான விரதம் அப்படின்னு கருதப்படுவது இந்த ஏகாதேசி விரதமும் ஒன்று. அதனால உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் போட்டு துளசி மாலைகள் வாங்கி சாத்திட்டு நீங்க உங்க பேர்ல பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து விட்டு அதற்கப்புறம் நீங்க வீட்டுக்கு வருவீங்க இல்லைங்களா? அப்ப வரும்பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க கையோட வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், இந்த இரண்டையுமே நீங்க வாங்கிட்டு வரலாம். மஞ்சள் தூள், மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இப்படின்னு எது வேணாலும் நீங்க வாங்கி கொள்ளலாம். ஆனால் இந்த இரண்டு பொருட்களையுமே நாளைய தினம் நீங்க வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வைத்து மாலை நேரங்கள்ல இருந்தாலும் சரி, இல்ல நீங்க காலையிலேயே போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலும் உங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலனை தருங்க. உங்களுக்கு அற்புதமான பலன் தரும். உங்களுக்கு நான் மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன் ஒரே பதிவுல. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில நீங்க எந்திரிச்சு குளிக்கும் பொழுது பச்சை கற்பூரத்தை போட்டு குளிக்கணும். இரண்டாவது பெருமாள் வழிபாடு, துளசி இலைகள் அர்ச்சனை செய்து பெருமாளை நாம வழிபாடு செய்யணும். தீர்த்தம் கண்டிப்பாக வைக்கணும். மூன்றாவது நாம வந்துட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு ரிட்டன் நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது மஞ்சள் தூளும் பச்சை கற்பூரம் இது இரண்டு பொருட்களையும் நீங்க வாங்கிட்டு வாங்க. நாளைய தினத்துல இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் மறக்காமல் செய்யுங்கள். நிச்சயம் செல்வ நிலை அப்படிங்கிறது உயரும். பெருமாளை பொதுவாக நாம எதற்கு வழிபாடு செய்வோம்? நம்மளுக்கும் செல்வம் அதிகரிக்கணும், நம்மளுக்கும் பணவரவு அதிகரிக்கணும், நாமளும் பணக்காரங்களாகணும், கோடீஸ்வரனாகணும், பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் செல்வத்தை வந்து நம்மளுக்கு கருணை காட்டி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளை நாம வழிபாடு செய்வோம். அந்த அளவுக்கு உயர்ந்தது பெருமாள் வழிபாடு. செல்வ நிலைகளை உயர்த்தணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னாலே புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் செல்வ நிலைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது எழுதப்படாத உண்மை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.